இந்த மண்ணில் வாழ்ந்த மனிதர்களே ஒரு மகத்தான மனிதராக, மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு மனிதராக இருந்த புரட்சி கலைஞர் மரியாதைக்குரிய விஜயகாந்த் அவர்களுடைய நினைவிடத்துக்கு இன்றைக்கி வந்திருந்தோம். அந்த சூழலில் உண்மையிலேயே அவர் வாழ்ந்த தடங்கள், இங்கே அவர் அவர் மீது மக்கள் வச்சுருக்கக்கூடிய மரியாதையெல்லாம் பார்க்கும்போது ஒரு ஒரு மனுஷன் எப்படி தான் வாழணும் அப்படிங்கிற மாதிரி வாழ்ந்து மறைஞ்சிருக்காங்க. ஒரு ஒரு திரைப்பட கலைஞனாக மட்டும் இல்லாமல் ஒரு பசின்னு வர்ற மக்கள் வந்து இங்கே யாரும் இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டில் இருந்த ஒரு மனிதராக, ஒரு மதிக்கத்தக்க மனிதராக அவர் வாழ்ந்திருக்கிறார். அவருக்கு எங்களுடைய வணக்கங்களை, தலை தாழ்த்திய வணக்கங்களை சொல்லிக்கிறோம். அவருடைய இறப்பப்போ வரணும்னு ரொம்ப நினச்சிக்கிட்டே இருந்தோம். ஆனால் கொஞ்சம் சில வர முடியாத சூழ்நிலை இன்றைக்கி வர முடிஞ்சுது. உண்மையிலே இது எனக்கு கிடைச்ச ஒரு பெரிய வாய்ப்பாக நான் பார்க்குறேன்.
விஜயா சாரோட நினைவிடத்துக்கு வந்திருக்கீங்க. இங்கே வந்த பிறகு உங்களுடைய மனநிலை எப்படி கிடைக்குது?
இல்லை, நான் வந்து எல்லோரும் இறந்து போன பிறகு ஒரு நினைவிடம் வச்சுருப்பாங்க, அது சாதாரணமாக எல்லோரும் வந்து ஒரு பார்வையிட்டுட்டு போவாங்க அப்படின்ற இல்லாமல் இது ஒரு கோவில் மாதிரி வரும்போதே நமச்சிவாய மந்திரம் ஒலிக்குது, ஒரு அமைதியான ஒரு மனநிலை இருக்கிற மாதிரி இருக்குது. இதுதான் நம்மளுடைய தமிழருடைய மூத்தா மூதாதையர் வழிபாடு தான் நம்மளுடைய வழிபாடாக இருந்திருக்கு. அது மாதிரி இது ஒரு பெரிய வழிபாட்டு தலமாக, இன்னும் சொல்ல போனால் இது ஒரு பெரிய கோவில் மாதிரி வச்சு வழிபட்டுட்டு இருக்கிறாங்க. அதுக்கு தகுதியான நபரும் தான் மரியாதைக்குரிய கேப்டன் அவர்கள். அந்த இடத்துக்கு வந்த பிறகு உண்மையிலேயே ஒரு பெரிய திருப்தி, இந்த நாள் இவ்வளோ நாள் வராமல் இருந்துட்டோமே அப்படின்ற ஒரு வருத்தம் இருந்தது.
நீங்கள் இங்கே வந்து காரணம்.